ஃபுதைல் இப்னு அயால் என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்களில் ஒருவர். இவர் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களில் ஜுஹுதுக்கு முன்மாதிரியாக சொல்லப்படக்கூடியவர். ஜுஹுத் என்றால் உலக பற்றின்மை என்றால் முன்மாதிரியாக பார்க்க வேண்டிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் சொல்லப்படக்கூடிய நல்ல மனிதர்கள் பட்டியல் இவரும் வருவார். இவரை முன்மாதிரியாக சொல்வார்கள். ஏன் சொல்வார்கள் தெரியுமா? இவர் ஒரு கொள்ளைக்காரர், இவர் ஒரு கொள்ளை அடிக்கக்கூடியவராக இருந்தார். மக்களுடைய பணங்களை வழிப்பறி செய்யக்கூடியவராக இருந்தவர் ஃபுதைல் இப்னு அயால். இன்றைக்கு அல் இமாம் அஸ்ஸாஹித் அல் குத்வா அப்படின்னு சொல்கிறோம், முன்மாதிரிக்கு. ஆனால் அவர் இதற்கு முன்னால் யார்? காத்தி உத்தரீக், வீதிகளை மறைத்து கொள்ளையடிக்கக்கூடியவராக இருந்தார். இவருடைய ஒரு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறார், வலக்கது லரப்னா ஃபீஹா வலக்கது லரப்னா லின்னாசி ஃபீ ஹாதல் குர்ஆனி மின் குல்லி மஸலின் லஅல்லஹும் யததக்கரூன். இந்த குர்ஆனில் நாம் ஒவ்வொரு உதாரணங்களையும் மாறி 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 மக்களுக்கு சொல்லி இருப்பது ஏன் தெரியுமா? மக்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக, உணர்வு பெற வேண்டும் என்பதற்காக. ஒன்று இல்லாட்டி ஒன்றுல உணர்வு வரும். அன்புள்ள சகோதரர்களை, இவர் ஒரு முறை கொள்ளை அடிப்பதற்காக ஒரு வீட்டு கூரையில ஏறுகிறார். கொள்ளை அடிப்பதற்காக ஒரு வீட்டிலே ஏறுகிற நேரத்தில் அடுத்த வீட்டிலிருந்து குர்ஆன் ஓதுகின்ற ஒரு ஓசை இவரது காதிலே கேட்கிறார். அதிலே ஒரு வசனம், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக். இன்னும் ஈமான் கொண்டவர்களுக்கு, இன்னும் ஈமான் கொண்டவர்களுக்கு குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களிலும் இறைவனுக்கும் அஞ்சுவதற்கான அந்த நேரம் வரவில்லையா என்கின்ற அந்த குர்ஆன் வசனம். அதாவது அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும், உள்ளம் அஞ்சுவதற்கான நேரம் இன்னும் வரவில்லையா? யாருக்கு? ஈமான் கொண்டவர்களுக்கு உள்ளம் அஞ்சுவதற்கான நேரம் இன்னும் வரவில்லையா? அவர்கள் முன் சென்றவர்களை போன்று உள்ளம் கனத்து போனவர்களாக ஆகிவிடக் கூடாது என்கின்ற குர்ஆன் வசனம் இவரது காதிலே விழுகிறது. விழுந்த அந்த நேரத்தில் இவர் இறங்கி விடுகிறார். அவரால் அதை தாண்ட முடியவில்லை. ஆனால் திருந்திர உணர்வை பெறாது விட்டால் இறங்கி விடுகிறார். இறங்கி வீதிக்கு போறாரு. வீதிக்கு போற நேரத்தில் மறுபடியும் அவருக்கு கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. வீதியிலே ஒரு சிலர், இவர் ஒரு இடத்துல ஒதுங்குகிறார். அந்த இடத்திலே இருட்டு நேரம், ஒரு சிலர் வியாபாரிகள் கூடியிருக்கிறார்கள், பேசிக்கொள்கிறது இவர் காதிலே விழுகிறது. நம்ம இந்த நைட்டுக்கு போக வேணாம், மிக இருள் சூழ்ந்த நிலைமை இருக்குது, எப்படியும் ஃபுதைல் இந்த இடத்துல இருப்பார், ஃபுதைல் கொள்ளை அடிப்பதற்கு இந்த இடத்துல எப்படி என்ன செய்வாரு, இருப்பாரு. அதனால நம்ம சொத்துக்களை நம்மளை பாதுகாக்க இல்லாம போகும், நம்ம விடிஞ்சே போகும் சொன்னோன்னே அவருடைய கண்களால் கண்ணீர் ஓடுகிறது. அவருடைய கண்களால் கண்ணீர் ஓடுகிறது. மக்கள் அஞ்சக்கூடிய ஒரு இடத்திலே நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், இருந்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. அன்றைக்கு இறைவனின் பக்கம் தௌபா செய்து மீள்கிறார். தௌபா செய்து மீண்டவர் தனக்கும் இறைவனுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம், நான் இனி மக்காவிலே தான் வாழ்வேன், கஅபத்துல்லாவிலே தான் நான் இருப்பேன் என்கின்ற ஒப்பந்தம் செய்து மக்காவுக்கு போய்விட்டார். அந்த கஅபத்துல்லாவிலேயே வாழ்ந்தார், அங்கேயே மரணித்தார்.